எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க இன்றைக்கி சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எல்லார் வீட்லேயுமே செய்கிறது தான், ரெகுலராக எல்லார் வீட்லேயுமே இந்த ஸ்வீட் செய்வீங்க. இதை நாங்கள் கந்தசஷ்டி விரதத்துக்காக படைக்கிறதுக்காக செஞ்சோம், சாமிக்கு முருகனுக்கு படைக்கிறதுக்காக. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு ஒரு 4-5 நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் சேமியா ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு இப்போ அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப் சேமியானா 1.25 கப் தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க சேமியாவை அதில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்புக்குன்னா ஒரு 3/4 கப் மட்டும்தான் சுகர் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு அதே மாதிரி சேர்த்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டாக நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்த்துக்கல, ஏன்னா சாமிக்கு படைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாமிக்கு படைங்க வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அனில் சேமியாவில் செஞ்சால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அனில் சேமியா வாங்கி தான் செஞ்சேன். இங்கே குறிஞ்சின்னு ஃப்ளவர் சென்டர் இருக்குது. அங்கே ஃப்ளவர்ஸை நமக்கு ஊரில் கிடைக்கிற எல்லா திங்ஸுமே கிடைக்கும். சுண்டைக்காய், புளிச்சக்கீரை எல்லாமே கிடைக்கிது. ஸோ எனக்கு இந்த அனில் சேமியா பார்த்தோன்னே ஊரில் அம்மா செஞ்சு தருவாங்களா அந்த ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால தான்.
வாங்கினேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.